வணக்கம், நான் உங்கள் சுரேஷ். பிரியாணி புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு செய்முறை காட்டுறேன். பூ வேணும், பட்டை வேணும், கடுகு, ஜீரகம், அதுக்கடுத்து பூ, கிராம்பு, பட்டை, தக்காளி, வெங்காயம், அதுக்கடுத்து இஞ்சி, வெள்ளைப்பூடு, மிளகா. தேவையானது மட்டும் வச்சுங்க, அதிகமாக வைக்காதீங்க. பேஸ்ட்டு போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. இதுக்கு மெயின் தேவையானது என்னது? நல்ல பசுமாட்டோட நெய். நல்லா பசுமாட்டோட நெய் காஞ்சோடனே நம்ம வச்சுருந்த மசாலா எல்லாத்தையும் இதில் போட்டு வதக்கிக்குங்க. அதுக்கடுத்து வெங்காயத்தை வதக்கிக்குங்க. இதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலையும் புதினா போட்டு கருவேப்பிலலாம் போட்டு வதக்குனிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். தக்காளியை வதக்கிக்குங்க. அதுக்கு நல்லா வதங்கின பின்னாடி நம்ம காய்கறி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, தண்ணியில் நல்லா கழுவிக்குங்க. தேங்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, முள்ளங்கி, காலிஃப்ளவரு, அதுக்கடுத்து பச்சை பட்டாணி, இதை எல்லாத்தையும் நல்லா கழுவி இதில் போட்டு நல்லா வதக்குங்க. அதில் கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்குங்க, மசாலா போட்டுங்க. இதுக்கு நல்லா டேஸ்ட் விட்றதுக்கு கிஸ்மிஸ்ஸு, பாதாமு, பிஸ்தா, முந்திரி பருப்பு போட்டுக்குங்க. அதுக்கடுத்து நல்லா வெந்த பின்னாடி மேலே நெய் போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டுக்கங்க. வாழை இலையில சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் பச்சடி பண்ணுங்கள், நீங்கள் மறக்கவே மாட்டீங்க.